மலையாள பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தன்பால் ஈர்ப்பாளர்களுக்கு எதிராக பேசிய போட்டியாளர்களுக்கு ஒருவரை மோகன்லால் சரமாரியாக தாக்கி பேசியது கவனம் ஈர்த்துள்ளது. என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக.
தன்பால் ஈர்ப்பாளர்களுக்கு ஆதரவாக ஒலித்த மோகன்லாலின் குரலுக்கு இணையத்தில் அப்ளாசுகள் குவிந்து வருகிறது. பொதுவாகவே சர்ச்சைகளுக்கு கொஞ்சமும் பஞ்சமே இல்லாத தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோ என்றால் அது பிக் பாஸ் தான். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் என வடமாநிலங்கள் தொடங்கி தென்குமரி வரை பிக் பாஸ் வீட்டில் அரங்கேறும் பஞ்சாயத்துக்கள் தொலைக்காட்சியை தாண்டி பொதுதளத்திலும் எதிரொலிப்பது வழக்கமான ஒன்றாகவே மாறிவிட்டது. என்னதான் ரியாலிட்டி ஷோ என பூசி முழுகினாலும் தமிழ் பிக் பாஸில் நடிகை ஓவியாவுக்கு கொடுக்கப்பட்ட மருத்துவ முத்தம் முதல் லாஸ்லியா கவின் காதல் விவகாரம் வரை அனைத்துமே ஸ்கிரிப்டட் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதையும் மறுப்பதற்கு இல்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யம் குறையும் போதெல்லாம் ஏதேனும் சர்ச்சையை கிளப்பி டிஆர்பியை எகிர செய்வதற்கான யுக்தி என்றெல்லாம் பேச்சுக்கள் அடிபடுவதுண்டு. இந்த நிலையில்தான் மலையாள பிக் பாஸ் சீசன் 7 போட்டியாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்கும் தன்பால் ஈர்ப்பாளர்களை மையமாக வைத்து வெடித்திருக்கும் சர்ச்சைதான் இணையத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதற்கு மாலிவுட்டின் உச்ச நடிகரும் பிக் பாஸ் தொகுப்பாளருமான மோகன்லால் எரிமலையாய் பொங்கி இருப்பதும் இணையத்தையே உலுக்கி வருகிறது. மலையாள பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 7வது சீசன் கடந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளர்களாக கலந்து கொண்டுள்ள ஆதிலா, நூரா இருவரும் தன்பால் ஈர்ப்பாளர்கள். இவர்களுடன் வைல்ட் கார்டு சுற்றில் லக்ஷ்மி மற்றும் மஸ்தானி என்கின்ற இரு பெண் போட்டியாளர்கள் இணைந்தனர். லக்ஷ்மி மற்றும் மஸ்தானி பிக் பாஸ் வீட்டில் நுழைவதற்கு முன்பு வரை ஆதிலா மற்றும் நூரா மற்ற போட்டியாளர்களுடன் சகஜமாகவே பழகி வந்த நிலையில் லக்ஷ்மி மஸ்தானி வருகைக்கு பின்னரே சர்ச்சைகள் வெடிக்க தொடங்கியது. அதாவது வாராந்திர டாஸ்க் ஒன்றில் இவர்களை போன்றவர்களை நான் வீட்டிற்குள் கூட விடமாட்டேன் என ஆதிலா மற்றும் நூராவை நேரடியாகவே குறிப்பிட்டு லக்ஷ்மி பேசியது அதுவரையில் நடந்த அத்தனைக்குமான உச்சமாக இருந்தது. லக்ஷ்மியின் இந்த பேச்சு பார்வையாளர்கள் மத்தியில் பெரும் முகசுழிப்பையே ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் கடந்த சனிக்கிழமை பஞ்சாயத்தை கூட்டிய நடிகர் மோகன்லால் லக்ஷ்மியை படுகாட்டமாக வருவருவென வறுத்தெடுத்தார். தன்பால் ஈர்ப்பாளர்கள் தொடர்பான பேச்சுக்கு விளக்கமளிக்க மோகன்லால் லக்ஷ்மியை கட்டாயப்படுத்த தன்பால் ஜோடிகளின் உறவை பிக் பாஸ் போன்ற பொது மேடையில் நார்மலைஸ் ஆக்குவதில் தனக்கு உடன்பாடு இல்லை என அதே காட்டத்தோடு பதிலளித்தார் லக்ஷ்மி. தனது பேச்சுக்காக சற்றும் வருந்தாமல் மாறாக அதை நியாயப்படுத்தி லக்ஷ்மி எகிரி பேசியது மோகன்லாலுக்கு மேலும் சூட்டை கிளப்ப அதன் பிறகு நடந்த சம்பவம் தான் ஹைலைட். ஆதிலாவும் நூராவும் தன்பால் ஈர்ப்பாளர்களாக இருப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவர்கள் வேலை செய்து சுயமாக சம்பாதித்துதானே வாழ்கிறார்கள். உங்க காசுல ஒன்னும் வாழலையே. ஒரு பாலின ஜோடிகளுக்கான அங்கீகாரத்தை நீதிமன்றமே வழங்கி இருக்கிறது. அவர்களை என் வீட்டில் நான் சேர்ப்பேன். உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் தாராளமாக நிகழ்ச்சியை விட்டு வெளியேறுங்கள் என கொதிப்பில் கொந்தளித்து கொட்டினார் மோகன்லால். போகிற போக்கில் பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் சக போட்டியாளர்கள் யாருமே ஆதிலா மற்றும் நூராவுக்காக குரல் எழுப்பாதது ஏன் எனவும் ஒரு காட்டு காட்டினார். தன்பால் ஈர்ப்பாளர்கள் LGBTQக்கு ஆதரவான மோகன்லாலின் இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. என்னதான் டிஆர்பிக்காக கோர்த்துவிடப்பட்ட ஸ்கிரிப்ட் வெர்ஷன் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டாலும், தன்பால் ஈர்ப்பாளர்களாகவே இருந்தாலும் அது அவர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை பொறுத்தது. மரியாதைக்குரிய மனித சமூகத்தில் அனைவரும் சமமே என்ற ரீதியில் மோகன்லாலின் கோபம் அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களிடையேயும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்று வருகிறது.